அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டும் இல்லாமல் தமிழக அரசாங்கம் மூலமாக வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அரசு வேலைவாய்ப்புகளை பற்றியும் நம்ம முறையாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று முன்தினம் வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்பு, அதாவது நம்மளுடைய பழனியில் உள்ள தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் வெளியாகக்கூடிய பல்வேறு போஸ்ட்டுகளுக்கான வேலைவாய்ப்பு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 2, குரூப் 4, AE, JE, DA அப்படின்னு பல்வேறு லெவலில் உள்ள வேலைவாய்ப்பு வெளியாக இருக்குது. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்கள் அனைவருக்கும் புரியும். இந்த வேலைவாய்ப்புக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா 18 வயசுலேருந்து 45 வயசுக்கு உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கிறலாம். பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு 7 இருக்குது. இதுக்கு 10th pass பண்ணியிருந்தால் போதும். அடுத்து சீட்டு விற்பனையாளர், அது 13 போஸ்ட் இருக்குது. இதுக்கும் 10th pass பண்ணியிருந்தால் போதும். அடுத்து வந்து அந்த பழனி கோவில் கண்ட்ரோலில் உள்ள அந்த இது இருக்கு இல்லையா சத்திரம், அந்த காப்பாளர் போஸ்ட்டு 16 போஸ்ட் இருக்குது. இதுக்கும் 10th pass பண்ணியிருந்தால் போதும். அடுத்து சுகாதார மேஸ்திரி, இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 போஸ்ட் இருக்குது. இதுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும். அடுத்து வந்து சுகாதார மேஸ்திரி எல்லா அந்த பழனி கோவில் இருக்கு இல்லையா, அது கண்ட்ரோலில் உள்ள அந்த உள்ள எல்லா இதுலையும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மேஸ்திரி மாதிரி, அது ஒரு போஸ்ட் இருக்குது. அதுக்கும் தமிழ் எல்லாம் படித்தா தெரிஞ்சால் போதும். அப்புறம் வந்து பழனி கோவில் கண்ட்ரோலில் உள்ள அந்த சுற்று வட்டார உள்ள கோவில்களுக்கு உள்ள மேஸ்திரி, அதுக்கு ஒரு போஸ்ட் இருக்குது, அதுக்கும் சேம் தான். அப்புறம் பூஜை மற்றும் காவல், அதாவது உப கோவிலில் உள்ள பழனி கண்ட்ரோலில் உள்ள உப கோவிலுக்கு அந்த இதுக்கு பூஜைக்கும் இதுக்காக உள்ளது, அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்து காவல் வாட்ச்மேன் போஸ்ட்டு 2 இருக்குது. அது பழனி கோவில்லையும் பழனி கோவிலை சார்ந்த கோவில்களில் 44 போஸ்ட் இருக்குது. அடுத்து வந்து ஸ்வீப்பர் 57 போஸ்ட் இருக்குது. அப்புறம் அதே மாதிரி துப்புரவு பணியாளர் போஸ்ட்டு பழனி கோவில் கண்ட்ரோலில் உள்ள மற்ற எல்லா கோவிலுமே 104 போஸ்ட் இருக்குது. அடுத்து வந்து கால்நடை பராமரிப்பு 2 போஸ்ட் இருக்குது. அப்புறம் வந்து உதவி யானை மாவுத்தர், அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்து நம்மளுடைய சுகாதார ஆய்வாளர், அதாவது நம்ம சொல்லுவாங்க இல்லையா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் மாதிரி, அதுக்கு பார்த்தீங்கன்னா 8வது பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் அந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங் கோர்ஸ் முடிச்சிருக்கணும், லெவல் வந்து 30. ஸோ மொத்தம் 252 போஸ்ட் இருக்குது. இந்த 252 போஸ்ட்டுமே காலியாக உள்ள போஸ்ட்டு. இது எல்லாமே பழனி கோவில்லையும் பழனி கோவில் கண்ட்ரோலில் உள்ள பிற கோவில்கள்லையும் உள்ள வேலைவாய்ப்பு. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் டெக்னிக்கல் உள்ள வேலைவாய்ப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெக்னிக்கல் ஃபீல்டு என்ன இருக்குது அப்படின்னா ட்ரிபிள் இ ஏஇ ட்ரிபிள் இயில் ஒரு வேக்கன்ட் இருக்குது. 35 பே லெவல் வந்து 35. பிஇ முடிச்சிருக்கணும், அதில் இசிஇ முடிச்சிருக்கணும், ஏஇ இசிஇயில்.
பிஇசி முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்து நம்மளுடைய சிவிலில் ஏஇ சிவில் போஸ்ட்டு 4 இருக்குது. அதுக்கு வந்து பிஇ சிவில் பாஸ் பண்ணியிருக்கணும். முடிஞ்சுச்சு. அடுத்து ஏஇ எலக்ட்ரிக்கல், இதுக்கு அதாவது ஜேஇ எலக்ட்ரிக்கல், ஜேஇ ஏஇ பார்த்தீங்கன்னா ஏஇயில் வந்து இசி மட்டும்தான் இருக்குது, ட்ரிபிள் இ கிடையாது. ஜேஇ எலக்ட்ரிக்கலில் ஒரே ஒரு வேக்கன்ட் இருக்குது, அவருக்கு வந்து டிட்ரிபிள் இ படிச்சிருக்கணும். அடுத்து ஜேஇ ஆட்டோமொபைல் ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது, அவங்க அதுக்கு ஆட்டோமொபைல் படிச்சிருக்கணும். அடுத்து ஜேஇ மெக்கட்ரானிக்ஸ் ரோபோட்டிக்ஸ், அதுக்கு டிப்ளமோ படிச்சிருக்கணும். எதுலன்னா மெக்கட்ரானிக்ஸில் ரோபோட்டிக்ஸில். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர் மேற்பார்வையாளர் சிவிலில் 3 போஸ்ட் இருக்குது, அதுக்கு டிசிஇ படிச்சிருக்கணும். அதே மாதிரி ஓவர்சீர் சூப்பர்வைசர் எதுலன்னா மெக்கானிக்கலில் 3 போஸ்ட் இருக்குது, அதுக்கு படிச்சிருக்கணும். அடுத்து தொழில்நுட்ப உதவியாளர் டிஏ சொல்லக்கூடிய அசிஸ்டன்ட், அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் இ போஸ்ட்டு 2 இருக்குது. அடுத்து தொழில்நுட்ப உதவியாளர் டிஇசியில் அது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்து அதே மாதிரி டிஏவில் இயந்திர படிச்சிருக்கணும் மெக்கானிக்கலுக்கு, அதுக்கு ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு 3 போஸ்ட் இருக்குது, அதுக்கு வந்து டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு இதில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். அடுத்து ஆய்வக நுட்புணர் பஞ்சாமிர்தத்தோட அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். அதில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், பயோ கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், அல்லது யூஜிஜியோடைய அப்ரூவலில் உள்ள மெடிக்கல் லேபரேட்டரி கோர்ஸ் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? இதான் அவங்களுடைய இது. அடுத்து விஞ்ச் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது, அவங்க கண்டிப்பாக ஐடிஐ முடிச்சிருக்கணும், எலக்ட்ரிக்கல் ட்ரேடில், வயர்மேன் ட்ரேடில். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் மஸ்ட்டு பாசஸ் பி கிரேடில் உள்ள அவங்க லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். அடுத்து மிஷின் ஆப்ரேட்டர் போஸ்ட்டு 1 இருக்குது, அதுக்கும் மஸ்ட்டு பாசஸ் ஐடிஐ முடிச்சிருக்கணும், எலக்ட்ரிக்கலில் வயர்மேனில் சேம் தான். அடுத்து மிஷின் ஆப்ரேட்டர் பஞ்சாமிரத்துக்கு டிப்ளமோ இன் மெக்கட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கணும், இன்ஜினியரிங் அல்லது ரோபோட்டிக்ஸ் இன்ஜினியரிங்கில். அடுத்து ஹெல்ப்பர் 2 போஸ்ட் இருக்குது, மஸ்ட்டு பாசஸ் ஐடிஐ முடிச்சிருக்கணும் கண்டிப்பாக. அடுத்து வந்து ஹெச்டி ஆப்ரேட்டர் போஸ்ட் இருக்குது, ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. அடுத்து நம்மளுடைய டிரைவர் போஸ்ட்டு 2 இருக்குது, 8வது பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? மொத்தம் இது 30 போஸ்ட் இருக்குது. ஆக நான் டெக்னிக்கலில் 252 போஸ்ட் இருக்குது, டெக்னிக்கலில் பார்த்தீங்க அப்படின்னா 30 போஸ்ட் இருக்குது. அடுத்து அந்த பழனி கோவிலில் உள்ள கண்ட்ரோலில் உள்ள ஒரு அர்ச்சகர் பள்ளி இருக்குது. அந்த ஆகம ஆசிரியர் அர்ச்சகர் பயிற்சி பள்ளிக்கு ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது, அதாவது ஆகம ஆசிரியர். அதுக்கு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து வேத ஆகம பாடசாலையில் சைவ பிரிவில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு கோவிலில் 5 வருஷத்துக்கு மேலே கவர்மெண்ட் இந்து சமய அறநிலையத்துறையில் உள்ள கண்ட்ரோலில் உள்ள ஏதாவது ஒரு கோவிலில் 5 வருஷத்துக்கு மேலே அர்ச்சகராக பணிபுரிந்த அனுபவம் வேணும். கண்டிப்பாக அவங்க 4 வருஷம் வேதாகம பாடசாலையில் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? இது மஸ்ட்டு. இது போகன்னா உள்துறை உள்ள போஸ்ட்டில், அதாவது நம்ம இந்த அத்தியான பட்டர் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்குது, அது ஒன்றே ஒன்று இருக்குது. அர்ச்சகர் 2 போஸ்ட் இருக்குது. நாதஸ்வரம் 2 போஸ்ட்டு, தவில் 2 போஸ்ட்டு, தாளம் 2 போஸ்ட்டு, மாலை கட்டி 2 போஸ்ட்டு, 5 ஒரு போஸ்ட்டு, மொத்தம் 13 போஸ்ட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 296 வேக்கண்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய அந்த அப்ளிகேஷன் விண்ணப்பம் கீழே இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் என்ன பண்ணணும்னா அந்த அப்ளிகேஷனை ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி அடுத்த வருஷம் 8ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் 8ஆம் தேதிக்குள்ளே நம்ம வந்து ஃபில்லப் பண்ணி இந்த இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் திண்டுக்கல் மாவட்டம் அனுப்பிச்சிடணும். ஓகேங்களா? அப்போ எல்லா ஃபார்மையும் ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி இந்த அட்ரஸுக்கு டிசம்பர் 5 நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு, ஜனவரி 8 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான், அவங்க கண்டிப்பாக இந்து மதத்தினராக இருக்கணும். ஓகேங்களா? இது வந்து நம்ம இந்து மதத்தை மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட போஸ்ட்டுக்கு நீங்கள் குவாலிஃபையாக இருந்தால் நீங்கள் ஒரே போஸ்ட்டில் நீங்கள் எல்லா போஸ்ட்டும் விண்ணப்பிக்கக்கூடாது. 2-3 விண்ணப்பத்தை வாங்கி விண்ணப்பிக்கணும். ஸோ எல்லா விண்ணப்பத்தையும் ஃபில்லப் பண்ணி, அதாவது 2-3 போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 2-3 ஃபார்ம் எடுத்து ஃபில்லப் பண்ணி உங்களுடைய எல்லா சர்டிஃபிகேட்டையும் 10th 12th தேவையான எல்லா சர்டிஃபிகேட்டையுமே கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த இவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட அந்த அம்மா வந்து சைன் வாங்கணும், அட்டஸ்டட் வாங்கி அனுப்பணும். ஸோ இதுதான் மிக முக்கியம், வேறு எதுவும் கிடையாது. ஸோ வந்து இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெர்மனண்ட் போஸ்ட்டு. அவங்க நம்ம எக்ஸாம் இருக்கா இல்லையான்னு அவங்க பின்னால் சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக இன்டர்வியூ இருக்கும். இது முடித்த உடனே நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க, இவ்வளோதான். ஸோ வந்து இந்த இதை வந்து அவங்க எப்போ வேணால் வந்து அவங்க கேன்சல் பண்ணலாம், அவங்களுக்கு இதில் உரிமை இருக்குது. ஸோ நீங்கள் நேரடியாக நீங்கள் பழனி கோவிலில் போய் 50 ரூபா கொடுத்து அந்த ஃபார்மை வாங்கிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எது பண்ணிக்கணும். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நான் கீழே கொடுத்துருக்கேன். இதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி இதோடு சேர்த்து உங்களுடைய எல்லா சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் என்ன பண்ணணும், அட்டாச் பண்ணி ஒரு போஸ்ட்டு கவர் வாங்கிடணும். ஒரு போஸ்ட்டு கவர் வாங்கி தனியாக, அதாவது அப்ளை பண்ணுறது இல்லாமல் தனியாக ஒரு போஸ்ட்டு கவர் வாங்கி அதில் 25 ரூபாய்க்கு ஸ்டாம்பு ஒட்டி அதில் உங்கள் இது இருக்கு இல்லையா, இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், திண்டுக்கல் மாவட்டம் அப்படிங்கிற அந்த அட்ரஸ் நீங்கள் அனுப்பிச்சிடணும். ஓகேவா? அவ்வளோதான். ஸோ ஒரு உங்களுடைய நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது ஒரு A4 side கவரை வாங்கி உங்கள் எல்லா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு எல்லா சான்றுகளையும் கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட அட்டஸ்டட் வாங்கி வச்சுட்டு அதோடு சேர்த்து ஒரு போஸ்டல் கவர் வாங்கி அந்த கவரில் 25 ருபீஸுக்கு நீங்கள் வந்து ஸ்டாம்பை ஒட்டி அதில் உங்கள் வீட்டு அட்ரஸை எழுதி அந்த சேர்த்து மொத்தமாக A4 size கவரில் வச்சு அதை இது பண்ணிவிட்டு அந்த கவருக்கு மேலே நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, அதோட வரிசை எண் என்ன, வரிசை எண்ணா என் மேலே இருக்கும் பாருங்கள், இதுதான் வந்து வரிசை எண், இந்த இதான் வரிசை எண். இந்த வரிசை இப்போ நான் வந்து அத்தியானப்பட்டருக்கு விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னா 34 வரிசை எண் அத்தியானப்பட்டன் போஸ்ட்டு, அதை வந்து அந்த A4 size cover மேலே எழுதிடணும். எழுதி அதெல்லாம் உள்ளே வச்சு அனுப்பிச்சிடணும். அதாவது A4 size cover மேலே எழுதி நம்ம அனுப்பிச்சிடணும் போஸ்ட்டு, அவ்வளோ முடிஞ்சுச்சு. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மு எல்லா சர்டிஃபிகேட்டையும் அட்டஸ்டட் பண்ணி, அட்டஸ்டட் பண்ண பிறகு அதோடு சேர்த்து ஒரு ஆஃபீஸ் கவர் வாங்கி அதில் 25 ருபீஸுக்கு ஸ்டாம்பை ஒட்டி அந்த கவரில் உங்கள் வீட்டு அட்ரஸை எழுதி இதெல்லாம் சேர்த்து ஒரு A4 size கவரில் உள்ளே வச்சு அதை பேஸ்ட் பண்ணிவிட்டு அதில் ஃப்ரம்ல உங்கள் அட்ரஸும் டூவில் இந்த அட்ரஸும் நான் மேலே பார்த்தோம் இல்லையா, அந்த அட்ரஸ் இந்த இருக்குல்ல இணை ஆணையர்னு அப்படி தெளிவாக எழுதிட்டு அந்த கவருக்கு மேலே என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அதோட வரிசை எண்ணை போட்டு ரெண்டு விண்ணப்பிக்கணும். இப்போ வந்து 12 வரிசை எண் 1, நான் வந்து உதவி பொறியாளர் சிவில் அப்படின்னு போட்டு விண்ணப்பிக்கணும். இவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இது இதோடைய லிங்க் வந்து இந்த இதை வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுங்கள், அதோட பிரிண்ட் எடுத்து இது பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்மளுடைய எல்லா ஒரு 296 போஸ்ட் இருக்குது. நம்ம இப்போ குரூப்பு 4ல் இப்போ டிஎன்பிஎஸ்சியில் பண்ணுற மாதிரி குரூப் டி, குரூப் பி, அந்த குரூப்பு 7A அந்த மாதிரி தனியாக வந்து ஒரு கால்ஃபர் ஆகிப்போச்சு. ஸோ அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா எனக்கு கால் பண்ணுங்கள். Thank you.